விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோச்சாரத்தில் இப்பொழுது இந்த மாத கடைசி முதல் மீன ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த சாட்டர்ன் என்கிற சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மேலும் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு இவர் செல்வதற்கு ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம்தான் அடுத்த சனி பெயர்ச்சி என்பது நடக்கப் போகிறது. இப்போ இந்த சாட்டர்ன் என்கிற கிரகத்தை சிம்பல் ஆஃப் ஹியூமன் ஜஸ்டிஸ், அதாவது பாரபட்சமின்றி தண்டனையை வழங்கக்கூடிய ஒரு நீதிபதியாக, பிராப்த கர்மத்துக்கு அதிபதியாக, கர்மம் அப்படின்னா செயல், அந்த செயல் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம், அதாவது அது ஒரு நல்ல பரிசா இல்லை தண்டனையா அப்படிங்கிறத அந்த செயல்தான் நிர்ணயம் செய்யும். அப்போ நாம் செய்யக்கூடிய செயல் நல்ல செயல்களாக இருந்தால் அதற்குண்டான பரிசுகளையும், நாம் செய்யக்கூடிய அந்த கர்மா தீய கர்மாவாக இருந்தால் அதற்குடைய தண்டனையும் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சாட்டான் என்கிற கிரகம். இதனால்தான் இந்த சனி குறிக்கக்கூடிய நீதி தேவதைக்கு ஒரு வஸ்திரம், அதாவது ஒரு கருப்பு கலர்ல ஒரு துணி கண்களில் கட்டப்பட்டிருக்கும். அதாவது எதிரே நிற்கக்கூடிய நபர் ஒரு பெரிய விஐபியா அல்ல ஒரு சாதாரண மனிதரா அப்படிங்கிற ஒரு பாரபட்சம் இல்லாமல் தண்டனையையோ அல்லது பரிசையோ அவரவர் செயல்களை பொறுத்து கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சாட்டான் என்கிற கிரகம். மேக்கர்ஸ் ஆஃப் டெஸ்டினி, அதாவது ஒரு தனிநபரின் விதியை நிர்ணயம் செய்யக்கூடிய கிரகங்களில் முதலாவதாக வரக்கூடியது இந்த சனி பகவான் தான். அதனால தான் கோச்சாரத்தில் ஜென்ம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி என்று ஒவ்வொருவரும் தனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை ரொம்பவும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பு இதே சனி பகவான் கோச்சாரத்தில் கடகராசியையோ சிம்ம ராசியையோ கன்னி ராசியையோ விருச்சிக ராசியையோ மகர ராசியையோ கும்ப ராசியையோ எந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்தார் அப்படிங்கிறது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப்பை நான் சொன்ன ராசிகளில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் விதவிதமாக பிரச்சனைகளை சொல்லி கொண்டிருப்பார்கள். இப்பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் மீன ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும் அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். மேஷ ராசிக்கு ஏழரை சனி தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிவிட்டது. இந்த அடுத்த சனி பெயர்ச்சி வரை இப்போ இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ரிட்டர்னில் போய்கொண்டிருந்த இந்த சனி பகவான் இப்பொழுது நேர்கதியில் தனது பயணத்தை தொடங்கிவிட்டார். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற விஷயத்தை துல்லியமாக இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். இப்போ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு ஃபஸ்ட்டு குட் நியூஸ் என்னன்னா, இதுக்கு முன்னாடி இவர்களுக்கு நடந்த அந்த அர்த்தாஷ்டம சனிங்கிறது விலகிய. ஸோ அந்த ரெண்டரை வருஷம்தான் ப்ராப்ளம்ங்கிறது கிடையாது. அதுக்கு முன்னாடி ஏழரை சனி ஒரு ஏழு எட்டு வருஷமாவே இவர்களுக்கு பிரச்சனை தான். இது காலகட்டங்களில் சரி நமக்கு அந்த அர்த்தாஷ்டம சனி விலகிருச்சு அப்படின்னு நினைச்சா இந்த பக்கத்துல இவர்களுக்கு குரு எட்டாம் இடத்தில் முடக்கம். ஓவராலாக பார்த்தா பத்து வருஷமாவே விருச்சிக ராசிக்காரர்கள் முகத்தில் ஒரு புன்னகை இல்லை. நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் உடலில் ஒரு புன்னகை இல்லை. ஏன்னா அதெல்லாம் வேற ஏதோ ஒரு மொழி படித்து கொண்டு வேறு இடத்தில் தான் இருக்கிறது. சந்தோஷம் இல்லை, திருப்தி இல்லை, சமாதானம் இல்லை, மூமெண்ட் இல்லை, ப்ராக்ரஸ் இல்லை, போட்டி குழப்பங்கள், நிறைய பேருக்கு வம்பு வழக்கு, சத்ரு தொல்லை, எதிரி தொல்லை, இதெல்லாம் போய் கொண்டிருக்கிறது. சரி, இப்போ இதெல்லாம் ஒரு மூமெண்ட் வரும், எங்களுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனி விலகி விட்டது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுமே நடக்கலை. இது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்களுக்கு இந்த வருடம் தொடக்கத்திலிருந்தே ஒரு குட் நியூஸ் வரும். ஏன்னா இவங்களுக்கு அந்த செவ்வாய் சூரியன் இந்த ரெண்டு கிரகமுமே இவங்களுக்கு ரெண்டாம் இடம், பிறகு ராசியாதிபதி உச்சம். மார்ச் மாதத்திலிருந்து பார்த்தோம்னா ராகு கேது அச்சுக்கள் மட்டும்தான் வேலை செய்யும். பத்தாம் இடத்தில் கேது இருப்பது நல்லதுதான். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார். அப்போ சாட்டன் வந்து ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் டீஆக்டிவேட் ஆகிவிடும். பிறகு குரு பகவான் இவர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் உச்சமடையக்கூடிய காலகட்டமும் ஜாக்பாட். அதே குரு பகவான் இவர்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்த்து நீர்த்து போக வைத்து விடுவார். இப்போ ஐந்தாம் இடத்துல குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவங்களுடைய எஜுகேஷனா இருக்கலாம், இல்லை அவங்களுடைய சுபகாரியங்களா இருக்கலாம், இல்லை அவர்களுடைய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு பயணம், எதிலெல்லாம் இவர்களுக்கு ஒரு முடை, ஒரு தட்டுக்கட்டு, ஒரு முடை, ஒரு முட்டுக்கட்டு, ஒரு தடை இருந்ததோ, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே குறிப்பா மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸிலிருந்தே ஒரு ஃப்ரீடம் கிடைத்துவிடும். ஸோ ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை நாங்கள் காத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தேவையில்லை. ஓரளவுக்கு இந்த பஞ்சம இடத்தில் இருக்கக்கூடிய சேட்டனுடைய நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்சஸ் இவர்களுக்கு முடிந்து விட்டது. இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே இவர்களுக்கு அந்த வெற்றிங்கிறதும் வருமானம்ங்கிறதும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதும் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறதும் ஒரு வேகம் அப்படிங்கிறதும் ஒரு முயற்சி அப்படிங்கிறதும் ஒரு தீவிரம் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக இவர்கள் வெளிப்படுத்துவார்கள். அந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இவர்களுக்கு வாரி வழங்குவதற்கு சுப பலன்களை தயாராக இருக்கிறது. ஒரு சூப்பர் டூப்பர் மினி ஜாக்பாட் என்ற அளவில் இவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். பிரமாதமான காலகட்டம். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.